சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே.
ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரமே.
அடடே, எல்லாரும் கிளம்பியிருப்பாவ, நான் தான் கடைசியாக கிளம்பியும் போல. பெரிய பொண்ணு அப்போவே ஃபோன் போட்டுட்டா, என்னக்கா செய்றியே அப்படின்னு. நேரம் வேற ஆயிட்டு, என்ன செய்ய, பிள்ளைகளெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கும் காலேஜுக்கும் அனுப்புறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிட்டப்பா. சரி கிளம்புவோம். அப்பாடா, இன்னைக்கு வெயில் எதுவும் நல்லா அடிக்கலை, நல்லா கூரா விழுந்து கிடக்கு. நடந்து போகிறதுக்கு காத்தாட நல்லா இருக்கும். சரி பெரிய பொண்ணுக்கு வெளியே வந்துட்டே வாங்கன்னு ஒரு ஃபோன் போடுவோம். ஹலோ பெரிய பொண்ணு, நான் கிளம்பி வீட்டு வாசல்ல நிற்கேன்டி, நீங்கள் வாரியலா? ஆ வாங்க வாங்க, எப்படியும் அஞ்சு பத்து நிமிஷத்தில் வந்துடுவா, இங்கேயே நிற்போம்.
ஏட்டி அங்க பாரு, இவ்வளோ நேரமா சரசு வீடு எங்க இருக்குன்னு தெரியாம அங்க இங்க லாந்திட்டு கிடந்தோம்ல, சரசு அங்க வெளியே நிக்கா பாரு. அப்ப அதுதான் அவ வீடுன்னு நினைக்கேன்.
அட ஆமாம், அங்கே தான் நிற்கா. அப்போ இதுதான் சரசா வீடாக இருக்குமோ? நல்லா பெரிய வீடாக தான் கட்டியிருக்கா பாருங்களா. ஏ சரசு, நம்மளை யாரு கூப்பிடியா? அட வாங்க வாங்க, நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்குமா.
வாங்கக்கா வீட்டுக்குள்ளே போவோம். ஆ வாரேம்மா. என்ன சரசு வீடெல்லாம் பூட்டியிருக்க, வெளியே எங்கேயும் புறப்பட்டியோ? நாங்கள் தான் இடையில வந்துட்டோமோ? அட அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, பக்கத்தில் ஒரு பால் காய்ப்பு வீடு உண்டு, அதுக்காக கிளம்பிட்டு இருந்தேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா பிறகு போய்க்கிடியேன் வாங்க. ஏன் சரசு, முந்தி நாங்கள் வீட்டுக்கு வந்தோம்ல உன் வீட்டுக்கு, அப்போ இந்த குடிசை போட்ட மாதிரி ஒரு சின்ன ஓலைச்சாப்பு தானே போட்டு கிடந்து, அதுக்கு பிறகு ஒரு சின்ன ரூம்பு தானே எடுத்திருந்து, இப்போ அழகாக வீடு சூப்பராக கட்டியிருக்கிய. ம் ஆமாம் கோகிலாக்கா, அது பல வருஷத்துக்கு முந்தி அப்படி தான் கடந்து பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் தான் சரி வீடு கொஞ்சம் எடுத்து பெருசாக கட்டுவோம் அப்படின்னு சொல்லி நகையெல்லாம் கொஞ்சம் அடமானம் வச்சு இந்த வீடை கட்டணும். அப்படியா, நகையெல்லாம் அடமானம் வச்சியா? உன் கை காசு போட்டு கட்டலையா? அந்த அளவு நம்மக்கிட்ட பணம் ஏதுக்கா, ஓரளவு காசு கையில் கடந்து அது போக என் நகையெல்லாம் அடமானம் வச்சு அந்த வந்த பணத்தில் தான் கட்டணும். ஓஹோ அப்படியா, ஆனால் நல்லா வீடு எடுத்து கட்டியிருக்கு, அழகாக கட்டியிருக்கிறிய. அப்படியாக்கா, இது என் தங்கச்சி வீட்டுக்காரு மேஸ்திரி வேலை தான் பார்க்காரு, அவர்கிட்ட சொல்லி எடுத்து கட்டினது தான் இந்த வீடு. அதானே பார்த்தேன், அதனால தான் நல்லா வாஸ்து பார்த்து எங்கெங்கே எது இருக்கணும்னு பார்த்து பார்த்து கட்டியிருக்காரு. நாங்களும் வீடுன்னு ஒன்று கட்டணும் பார்த்துக்கட்டி, அது ஒன்றும் சரியில்லை, எது எது எந்த இடத்துல இருக்கணும்னு ஒன்றும் இல்லாமல் எல்லாம் மாற்றி மாற்றி கட்டி தந்துட்டு போயிட்டான். எங்களுக்கும் அதை பற்றி ஒன்றும் தெரியாது பார்த்தியா. அதனால அந்த ஆளை அப்படியே போயிட்டு வீட்டுக்கு வரவியெல்லாம் பிறவு தான் சொல்லியாவே, இது இந்த மூலையில் இருக்கக்கூடாது, அது அந்த மூலையில் இருக்கக்கூடாதுன்னு. ஒன்றும் ஒழுக்கம் இல்லை. அதான் செத்தா இடித்து கட்டுவோமான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். பையன் இப்போ காலேஜ் போய்கிட்டு இருக்கான், அதான் சரி அவன் காலேஜ் முடித்து வேலைக்கு போன பிறகு இதை பார்த்துக்கிடணும்னு இருக்கும் பார்த்துக்க. அப்படி கட்டினா சொல்லியேன், அந்த நேரம் உங்கள் கொழுந்தனார் கொஞ்சம் வேலை இதாக இருந்தாருன்னா அவியல்கிட்ட சொல்லி எங்களை கொஞ்சம் கட்ட சொல்லி என்ன.
ஆ கண்டிப்பாக சொல்லியேங்க்கா. நீங்கள் முந்தி கொடுத்த ஆள்கிட்ட விசாரிக்கலையோ? இந்த ஆள் எப்படி செய்வார் என்ன ஏதுன்னு அக்கம் பக்கத்தில் விசாரிக்காமல் கொடுத்துட்டீங்களோ? ஆமாம்மா, அப்படி கொடுத்து தான் ஒரே சீரழிவாக இருக்கு. சரி விடுங்கக்கா, இனி அது என்ன எப்படி பண்ணணும்னு பார்த்துக்கிடுவோம் என்ன. ஆ சரி டி. உன் அவளுக்கு ஏதாவது வரன் பார்த்து கட்டி கொடுத்தா என்ன? காலேஜ் போயிட்டால பிறவு அதெல்லாம் பார்த்துக்கிடலாங்க்கா. இப்போ தான் காலேஜ் ரெண்டாவது வருஷமே போயிட்டுருக்கா. என்ன வயசு அப்படி ஆயிட்டு. பிறவு நீ காலேஜ் முடிச்சுட்டு அவன் வேலைக்கு எதுவும் போகணும்னு ஆசைப்பட்டான்னா ஒரு ரெண்டு வருஷம் போகட்டு, அதுக்கு பிறகு பார்த்துக்கிடுவோம் கல்யாணத்தெல்லாம். என்னட்டி இப்படி சொல்லியா? நான்லாம் பாரு பன்னெண்டாவது படித்து என் புள்ள ஒரு வருஷம் வீட்டில் கிடந்தா மாப்பிள்ளை பார்த்து கட்டி கொடுத்துட்டோம்ல ஜாம் ஜாம்னு. நீ என்னடான்னா இப்போ தான் புள்ள காலேஜ் போகிறா கழுதைக்கு போகிறான்ட்டு கிடக்கா. அதான் பன்னெண்டாவது வரைக்கும் படித்தாலே போதுமே. வீட்டில் கணக்கு போட வேற என்ன எதுனாலும் தெரியுமே அந்த படிப்பே, அது போதாது. ஏக்கா அந்த காலத்தில் கஷ்டம், அதனால நான்லாம் அஞ்சாவது வரைக்கும் தான் படித்தேன். எங்கள் அம்மா அதுக்கு மேலே படிக்க வைக்கல, என்ன வேலைக்கு தான் அனுப்புனாவ. இப்போ கடவுள் பேரை சொல்லி ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ஓரளவுக்கு நாங்களும் நல்லா தானக்கா இருக்கோம். அதனால புள்ள ஆசைப்படியா படிக்கணும்னு, சரி எவ்வளோ நாளும் படியம்மான்னு தான் சொல்லியிருக்கு. அவியலும் அப்படி தான் சொன்னாவ. இனி மேலே படிப்பு நீ படிக்கணுனாலும் தாராளமாக படிமா, நான் படிக்க வைக்கணுன்னு தான் சொல்லியிருக்கேன். நம்ம தான் நாலு எழுத்து படிக்காமல் போயிட்டோம்ல, பிள்ளைகளாவது நல்லா படித்து முன்னேறிட்டு.
சரசு, நீ சொல்லியதுதாம்மா சரி. நாங்க அப்படிதான் பன்னெண்டாவது முடிச்சோன்னு பிள்ளைய கட்டி கொடுத்தோம். சின்ன புள்ள, அங்க போய் எப்படி இருக்கணும் என்னங்கிற விவரமே தெரியாம கட்டி கொடுத்தாச்சு. அங்க போய் ஒரே சண்டை சச்சரவா தான் கிடக்கு என் புள்ள. ஒரு நிம்மதி இல்லாம தான் அங்கேயும் போய் கிடக்கா.
என்னங்க அவ சொல்லியதான் சரிங்கியே. ஏன் நம்ம பிள்ளைக்கு இப்போ என்ன வீடுன்னா நாலு சண்டை சச்சரவு வரதான் செய்யும். சண்டை வராமல் எந்த வீடு இருக்குது? அதெல்லாம் காலகாலத்தில் பண்ணி கொடுத்துடணும். உங்களுக்கு அதை பற்றி என்ன தெரியும்? அவ அவ வீட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை கிடந்தாலும் அடுத்த வீட்டு கதைன்னா மூக்க தான் நுழைக்காளுவம்மா. ஏட்டி அந்த மனுஷன் சொல்லியதெல்லாம் நீ காதில் வாங்கிக்காத. முடிஞ்ச அளவு சீக்கிரம் பாரு என்ன. என் சைடு ஏதாவது மாப்பிள்ளை வந்தால் நான் சொல்லி. இல்லைக்கா, இனி ரெண்டு மூணு வருஷம் இல்லாமல் நான் மாப்பிள்ளை பார்க்கதா இல்லை. வேறு ஏதாவது பிள்ளைக்கு கேட்டாவே மாப்பிள்ளைன்னா நான் சொல்லியே. உங்களுக்கு தெரிஞ்சவிய யாராவது இருந்தால் சொல்லுங்கள் என்ன. பெரிய இவா பிள்ளைய படிக்க வச்சு கலெக்டர் ஆக்க போகிறா. நாளைக்கே அவள் போய் கல்யாணம் பண்ணி அடுத்த வீட்டில் பாத்திரத்தை கழுவிட்டு கிடக்க போகிறா. இதுக்கு படிக்க வைக்கணும் படிக்க. சரிக்கா, பேசிகிட்டே இருந்து காப்பி ஆறிற போது காப்பி குடிங்க. ஆ சரி டீ குடிக்கும். இன்னைக்கு எப்படி தெரியுமா உன் வீடை தேடி அலைஞ்சோம்? ஏன்க்கா ரொம்ப வருஷத்துக்கு முந்தி வந்ததுனால மறந்துட்டு ஒரு போன் போட்டு சொல்லியிருக்கலாம்லக்கா. நான் உங்களை கூப்பிட அவியலை வர சொல்லியிருப்பேன்ல.
இல்லம்மா, பக்கத்து ஊர்ல ஒரு கல்யாணம் பாத்துக்க. அந்த கல்யாணத்துக்கு வந்தோம். முகூர்த்தம் பார்த்தேன்னா காலையில அஞ்சு டு ஆறு தான். அதான் சரி தாலி கட்டு முடிஞ்சதுக்கு பிறகு சாப்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்புவோம்னு நினைச்சோம். சரி இவ்வளவு தூரம் வந்துட்டோமே, உன் வீட்டுக்கும் வந்து வருஷ கணக்குல ஆயிட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு போவோம்னு வந்தோம். அங்க வழி தெரியாம எந்த தெருவுன்னு தெரியாம ஊரையே சுத்தி இருக்கு. ஒவ்வொரு ஆள்கிட்டயா கேட்டு இன்னார் வீடு எங்க இருக்குன்னு கேட்டு கேட்டு வந்தோமா. அப்புறம் கடைசியில ஒரு ஆள் சொல்லிச்சு, நேரா போங்க, இந்த தெருவுல தான் அவிய வீடு, அஹ் இந்த மாதிரி அஹ் அப்படின்னு அடையாளம் எல்லாம் சொல்லுச்சு. அதனால வந்தோம். உங்க தெருவுக்குள்ள காரு வர முடியல. அதனால அங்கேயே காரை நிறுத்திட்டு நடந்து வந்தோம். வீடு தெரியாம பார்த்துட்டே வந்தோம். நீ வாசல்ல நின்னியா, அந்த ஆளை கண்டுக்கிட்டோம்.
ஐயா அப்படியா தான் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டா வந்தியே. ஆடா அவ்வளோ தூரம் வந்தது கூட எங்களுக்கு கஷ்டமாகவே தெரிலட்டி, கார்லேயே வந்தோம் பார்த்தியா.
கார்லேயே போய் போய் நடக்க இளமண்டக்கு. அங்கே உங்கள் தெருவுக்குள்ளே கார் வராதுன்னு சொல்லிட்டாவே, அதனால் கார் அங்கே போட்டுட்டு நடந்தே வந்தோம். அதான் செத்த சிரமமாக போச்சு பார்த்துக்க.
எப்ப கம்முன்னு இரு.
அது தெரு கொஞ்சம் குறுகல் பார்த்தீங்களாக்கா, அதனால் அப்படி தான் இருக்கும். சரி விடுங்க. சரி சாப்பிட்றீங்களா? சாப்பாடு போட்டு எடுத்துகிட்டு வரட்டா?
வேண்டாம் சரசு, நீ முந்தியே பால் காய்ப்பு வீட்டுக்கு கிளம்பி வாசல் வரைக்கும் வந்துட்டா. நாங்க வந்தோன்னு தான் நீ உள்ளேயே வந்தா. காபி போட்டு கொடுத்துருக்க, குடிச்சாச்சு. சரிம்மா நாங்க கிளம்பியோம் என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை தான், அதெல்லாம் பிறவு போய்க்கிடலாம். நீங்களே ரொம்ப வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கீங்க, சாப்பிடாம போனால் எப்படி? நான் காலையிலேயே பருப்பு குழம்பு வச்சேன். பருப்பு குழம்பு வச்சு சாப்பாடு வச்சுருக்கேன். செத்தோட போட்டு தரேன், ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. என்ன பருப்பு குழம்பு தான் வச்சியோ? ஆமாக்கா, பருப்பு குழம்பு தான் வச்சேன். நீங்கள் சாப்பிட மாட்டீங்களோ? பருப்பு குழம்பு நான் இப்போ சாப்பிட்றதே இல்லை பார்த்துக்க. ஒரே அதையே சாப்பிட்டு மூஞ்சில் அடித்தாலும் ஆயிட்டா. அதனால் இப்போல்லாம் தினம் தினமும் அந்த போனில் சொல்லியாவல்ல, அந்த மாதிரி புது புதுசாக குழம்பு வச்சு பாருங்கள் நல்லாயிருக்கும்னு, அதை ஒன்று பார்த்து பார்த்து தான் என்னனாலும் இப்போ சமைச்சிட்டு கிடக்கேன். பரவாயில்லையே, புதுசு புதுசாக செஞ்சு சாப்பிட்றீங்களே. ம் ஆமாட்டி. ஆமாம், நீ முந்தி கோழி வளர்த்தாளா? ஆமாக்கா, இப்பயும் வளர்க்கேன், பரத்தால தான் நிக்கி. அப்படியா? அப்போ உங்கள் வீட்டில் முட்டை கிடக்கும் என்ன? முட்டை குழம்பு கொஞ்சம் வச்சிடுறியா? மதியானத்துக்கு சாப்பிடுவோம்.
ஏடி கம்முன்னு இரு, நம்ம வீட்டுக்கு போய் செஞ்சு சாப்பிட்டுக்கிடலாம்.
கம்முன்னு இருங்க, வீட்டுக்கு போக நேரம் ஆகும். இனி அங்கே போய் சமைச்சு சாப்பிடவா முடியும்? இவ சமைப்பா, அதில் சாப்பிட்டு போவோம். ஆ சரிக்கா, செஞ்சு தரேன். சாம்பாரை தந்தால் திங்க மாட்டாளாம், இவளுக்கு முட்டை குழம்பு வேற வச்சு தரணுமா. ஏட்டி சரசக்கா அப்போவே வீட்டுக்கு வெளியே வந்துட்டு வாங்கன்னு ஃபோன் போட்டாவே. அவங்க வீட்டுக்கு வெளியே யாரையுமே காணலை. அதானட்டி நாங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு போன் போட்டு கேட்போமா பெரிய பொண்ணு? அந்தா தானே இருக்குக்கா வீடு, நானே ஒரு எட்டு போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு வரேன். ஆ சரிட்டி, இப்போ பார்த்துட்டு வா. ஏன் பரமேசு? சொல்லுங்கக்கா. சாப்பாடு வாங்க ஒருத்தரும் பாத்திரம் எடுத்துகிட்டு வரலையோ? நான் தான் மறந்து வந்துட்டேன்னு நினச்சேன், நீங்கள் யாரும் எடுத்துகிட்டு வராமல் வந்திருக்கியே. ஏட்டி நம்ம மொத போய் சாப்பிடுவோம், பிறகு அதுக்கப்புறம் சாப்பாடு இருக்கா என்னன்னு பார்த்துட்டு வீட்டுக்கு சாப்பாடு வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கிடுவோம். ஏக்கா பிறகு முடிஞ்சிட்டுன்னா என்ன செய்ய? எம்மா இருந்தா உடனே போய் வாங்கிக்கிடலாம்ல பாத்திரம் எடுத்துகிட்டு போய், இல்லைன்னா நம்ம அந்த பாத்திரத்தோடி உட்காந்து திங்க ஒரு மாதிரி இருக்கும்ல. ஆமாக்கா, அவிய சொல்லியது தான் சரி. நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கான்னு பார்த்துட்டு வருவோம், இருந்ததுன்னா வந்து பாத்திரம் எடுத்துகிட்டு போய்க்கிடுவோம். அப்படியா சொல்றியே? சரி. ஏக்கா என்ன இங்கே நின்றுட்டு இருக்கியே? பால் காய்ப்பு வீட்டுக்கு போகலையோ? ஆ வா பருவினு, இனிமே தான் நாங்கள் போகணும் பார்த்துக்க. சரசக்கா அப்போவே வாரேன்னு சொல்லி போன் போட்டாவ இன்னும் ஆளை காணலை. அதான் பெரிய பொண்ணு என்னன்னு பார்க்க போயிருக்கா. வந்தோன்னே நாங்கள் அஞ்சு பேரும் சேர்ந்து வாரோம் டி. அப்படியா? சரிக்கா, நான் நேரத்தோட போகிறேன், நீங்கள் வந்துருங்க என்ன? ஆ சரி டி, போனாங்க பெறத்தால் அப்படியே வந்துடியும்.
சரசக்கா, யாருமா நீ? நான் இங்கே தான் பக்கத்தில் இருக்கிறேன், சரசக்காவோட ஃப்ரெண்டு. நாங்கள் எல்லாம் இன்றைக்கி ஒரு பால் காய்ப்பு வீடு உண்டு, அதுக்கு கிளம்பிட்டு இருந்தோம். அதான் அக்கா வாரேன்னு சொன்னாவ, ஆளை காணலையேன்னு பார்க்க வந்தேன். பால் காய்ப்பு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லியா இப்படி சட்டை பேண்டோட கிடக்கா? ஒரு சேலை கீழே உடுத்து கிளம்ப வேண்டிதானே? ஏன்க்கா இப்படி பேண்ட்டு சட்டையோட போனால் என்ன வீட்டுக்குள்ளே விட மாட்டாவளோ? ஏம்மா விட மாண்டாவன்னு சொல்லலை, என்ன இப்படி வந்திருக்கான்னு நினைக்க மாட்டாவளா? நினச்சா நினச்சிட்டு போறாவக்கா. அவிய நினைக்காவன்னா நான் எனக்கு பிடிச்சதை போடாமல் இருக்க முடியுமோ? ஏம்மா நான் ஒன்றும் சொல்லலை, ஆளை விடு. அவ சரசா அங்கே அடுப்பங்கரையில் இருக்கா, போய் என்னன்னு பாரு.
எடி வந்த இடத்துல வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு. அந்த பிள்ளை என்ன போட்டா உனக்கு என்ன? நம்ம விருந்தாளா வந்து அமைதியா உட்காரணும்.
ஏ சரசக்கா, வாட்டி பெரிய பொண்ணு, நானே உனக்கு போன் போடணும்னு நினச்சேன் பார்த்துக்க. நேரம் என்ன ஆகுது வாரேன்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்துருக்கிறீங்க, வேற யாரும் வந்திருக்காவ, யார் அது? அட அதை ஏன்டி கேட்க, இந்த என் வீட்டுக்காரர் இருக்கார்ல, அவருக்கு இது பெரியப்பா மாவன் பார்த்துக்க. அவரும் அவர் பொண்டாட்டியும் வந்திருக்காவ. காலையில் ஏதோ ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்தாவலாம் பக்கத்து ஊருக்கு. சரி பார்த்துட்டு போவோன்னு வந்திருக்காவ பல வருஷம் கழிச்சு. சரி சாப்பிடுங்க சாப்பாடு இருக்குன்னு சொன்னதுக்கு சாம்பார் வேண்டாம் முட்டை குழம்பு வைன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கு. இத்தனைக்கு நான் சொல்லிட்டேன் பால் காய்ப்பு வீட்டுக்கு கிளம்பியோன்னு சொல்லியும் அது கிளம்பு வேணான்னு உட்காந்துருக்கு. நீங்கள்லாம் பால் காய்ப்பு வீட்டுக்கு போயிட்டு வந்துருங்கம்மா, நான் மொய் தாரேன் கொண்டு போய் வச்சிருங்க. என்ன என்னால் இன்னைக்கு வர முடியாது போல் இருக்கு. ஐயா வெளியே கிளம்புறியேன்னு தெரிஞ்சுமா உட்காந்துருக்கு. சரி இருங்க நான் பார்த்துக்கிட்டேன். ஏட்டி பெரிய பொண்ணு நில்லுட்டி, நான் பார்த்துக்கிடுறேன்க்கா, நீங்கள் நிம்மதியாக இருங்க. இப்போ அஞ்சு பேரும் சேர்ந்து தான் போக போகிறோம். என்ன ஏம்மா பார்த்துட்டியா? ஆ பார்த்துட்டேன்க்கா.
ஹலோ சொல்லுடி. ஓ ஆஹா அப்படியா விஷயம். இந்த வாரம் எக்கா சரசக்கா வீட்டுக்கு விருந்தாளி யாரோ வந்திருக்காவலாம். அந்த அண்ணனுக்கு சொந்தக்காரவிய போல. அவிய இவிய பால் காய்ப்பு வீட்டுக்கு போகணும்னு சொல்லி கிளம்பாமல் உட்காந்துருக்காவலாம். அதான் பெரிய பொண்ணு நம்ம மூணு பேர்த்தையும் வந்து கூப்பிட வாங்க அப்படின்னு சொல்லியா. நம்ம மூணு பேரும் போய் அவங்க முன்னாடியே சொன்னோன்னு வைங்களா, அவிய அதை புரிஞ்சிட்டு கிளம்பிடுவாவ அப்படின்னு சொல்லியா. போவோமாக்கா? ஐயே அப்படியா, அதானே பார்த்தேன். சரசக்கா எல்லாத்துக்கும் மொத ஆளாலாம் கிளம்பி வந்துருவாவே, இன்னைக்கு என்ன நேரம் ஆயிட்டேன்னு பார்த்தேன். இப்படியா கதை? சரி போவோம் வா.
சரசக்கா ஏ வாங்கட்டி எல்லாரும்.
சரசக்கா என்னக்கா பால் காய்ப்பு வீட்டுக்கு வரலையா? நேரம் ஆயிட்டுல.
இல்லட்டி வீட்டுக்கு விருந்தாள் வந்திருக்காவ, நீங்கள் கிளம்புறீங்களா? நீங்கள் முந்தி போங்க, நான் வர முடிஞ்சா வாரேன், இல்லைன்னா மொய்யை மட்டும் கொடுக்கேன் கொண்டு போய் கொடுத்துட்றீங்களா? பரவாயில்லக்கா, நாங்கள் வெயிட் பண்ணியோம். அவிய போனதுக்கு பிறகு நீங்கள் எப்போ வாரியலோ அப்போ எல்லாம் சேர்ந்தே போகலாம். ஏட்டி நான் வர நேரம் ஆகும், ஒருவேளை வர முடியாமல் போயிட்டுனா என்ன செய்விய?
ஏம்மா சரசு, இல்லைன்னா நாங்க இன்னொரு நாள் வாரோம்மா, அன்னைக்கு பொறுமையா இருந்து சாப்பிட்டுட்டு போறோம் என்ன? இன்னைக்கு நீ பால் காய்ப்பு வீட்டுக்கு கிளம்பு, எத்தனை பேர் தேடி வாராவ, உன்னால அவியிலும் போவாம இருக்காவல்ல.
ஐயோ அதெல்லாம் பரவாயில்ல தான், நீங்களே என்னைக்காவது ஒரு நாள் தானே வாரியே.
வாயை மூடிட்டு இருந்துரு பாத்துக்க, அமைதியா இப்ப கிளம்புற வழியை பாரு.
அவளே சமைச்சு தாரேங்கா, இவரு அங்கே போ இங்கே போன்ட்டு இருக்காரு.
சரிம்மா, அப்ப நாங்க கிளம்பியோம். ஆ முத்துப்பாண்டி வந்தான்னா சொல்லிரு நாங்க வந்துட்டு போனோம்னு என்ன?
ஆ கண்டிப்பாக சொல்லியா தான். அவிய வந்தால் என்ன தான் ஏச போறாவ பாருங்க. சாப்பிட்டு போங்கன்னு சொன்னால் நீங்கள் தான் கேட்கவே மாட்டேங்கிய. நேரம் ஆயிட்டு கிளம்பியோங்கிய. சாப்பிட்டுட்டு போகலாம்ல தான். இல்லைம்மா நேரம் ஆயிட்டு, நாங்களும் சாப்பிடணுன்னு தான் நினச்சோம். வேறு வீட்டிலேருந்து போன் வேறு வந்துட்டே இருக்கு பத்தியா, அதனால தான் இன்னொரு நாள் வாரம் என்ன. ஆ சரிக்கா, கண்டிப்பாக இன்னொரு நாள் வந்து சாப்பிட்டு தான் போகணும் என்ன. கண்டிப்பாக நீ சொன்னாலும் சொல்லனாலும் நாங்கள் சாப்பிட்டே போகிறோம் என்னம்மா. நேராயிட்டு பற்றியா அதான் கிளம்பியோம், நீ ஒன்றும் நினச்சிக்காத. சரி நீ பால் காய்ப்பு வீட்டுக்கு வேற போகணுன்னு சொன்னாலா, என்னால் அது வேற நேரம் ஆயிட்டு என்ன. எல்லாரும் கூப்பிட்டுட்டே கிடந்தாவ, உன் செட்டுகள்லாம் நீ வந்தாதான் போவாவ போல. சரி நீ போய் அதை என்னன்னு பாரு என்னம்மா. ஆ சரிக்கா, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ ஆட்டுமா.
அழகா இவளே சமைக்கன்னு சொல்லியா, தின்னுட்டு போயிருக்கலாம். பிறவு அங்கே போய் நான் தானே சமைக்கணும்.
ஏடி சாமட்டி போடுவேன், பேசாம போ. எத்தனை பேர் அவளை வந்து விசேஷத்துக்கு போலாம் வாங்கன்னு கூப்பிட்டுட்டே கிடக்காவ. ஆ வெளியே கிளம்பியவளை இப்படி உட்கார வச்சு எனக்கு சமைச்சு கொடுன்னு கேட்கறது நல்லாவா இருக்கு? அவ போயிட்டு வரட்டும், இன்னொரு நாள் பொறுமையா வருவோம் என்ன, போ.
நீர் அமைதியாக வாரும். ஆ இருக்கிற கடுப்பில் எதையாவது சொல்லிட போகிறேன். வீட்டுக்கு போய் சோறு கறி பொங்குது நான் தானே, நீங்கள் உங்களுக்கு என்னன்னு கடந்துக்கிடுவிய.
ஏடி அவ பார்த்துட்டு தான் அங்கதானே நிக்கா, காதுல விழுந்துற போது. ஹோட்டல்ல வேணாலும் வாங்கி தரமா போ.
ஹோட்டல்லையா வாங்கி தரியே? அப்போ சரி வாங்க போவோம்.
இவளெல்லாம் வச்சுக்கிட்டு எப்பா.
என்ன ஆளுவளோ இவிய, வீட்டில் உள்ள சொந்த பந்தம் எல்லாம் இப்படி தான் இருக்கும் போல, சோத்துக்கு செத்ததா. முதல்லையே சொல்லிட்டோம் வெளியே கிளம்பியோன்னு. பிறவு புரிஞ்சுக்கிட்டு சரிம்மா இன்னொரு நாள் வாரம் வந்து பார்க்கணும் கிளம்பியது இல்லாமல் வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு அதை செய் இதை செய்யின்னு வேற. அந்த அத்தாங்கூட ஒரு கட்டத்துக்கு மேலே புரிஞ்சுக்கிட்டாவ, சரி வெளியவ கிளம்பியா இப்படி அவளை சிரமப்படுத்தக்கூடாதுன்னு. அவ இருக்கா பாரு சோத்துக்கு செத்தவ, தின்னுட்டு தான் போவேன்னு உட்காந்துருக்கா. ஒரு இடத்துக்கு கூட்டத்தோட ஆளுகளோடி போனாதான் நல்லாயிருக்கும். இனி எங்கே எல்லாம் போயிருப்பாவ, நாங்கள் அஞ்சு பேரும் கடைசியில் போவோம். ஊரே கேட்கும் இவ்வளோ நேரம் என்ன பண்ணியே கடைசி பந்தியில் இப்படி வந்து உட்காந்துருக்கீங்களேன்னு. எல்லாரும் பார்க்க மாதிரி தனியாக உட்காந்து அஞ்சு பேரும் திங்கணும். ஐயோ கடவுளே, வந்ததுலேருந்து அவள் வாய் கம்முன்னு இருக்கா. வீடை நல்லா கட்டிட்டா, பிள்ளைய நல்லா படிக்க வைக்கா, அது இதுன்னு வாயை திறந்து பேசிக்கிட்டே தான் இருக்கா, மூடிட்டு உட்கார மாட்டக்கா.
ஹாய், நீங்களா?
ஐயோ பேசுகிறானே, என்ன பேசுகிறதுனே தெரியலையே. இவ்வளோ பக்கத்தில் வேற வந்து நிற்கானே. ஹாய் ஹாய்.
சாரி, இவ்வளோ கிட்ட வந்து நிற்கிறேன்னு தப்பாக எதுவும் எடுத்துக்காதீங்க. பஸ்ஸில் ரொம்ப கூட்டம், அதான்.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
ஒரு காதல் கடிதம் விழி போடும், உன்னை காணும் சபலம் வரக்கூடும்.
நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும்.
கண்ணே என் கண்பட்ட காயம் கை வைக்க தானாகாரும்.
முன்னாலும் பின்னாலும் தள்ளாடும்.
வீசுது.
சில நேரம் சில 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 என சிறு விரல் பட.